ஒருங்கிணைப்பாளர் வடிவேல் ஐயா, தாசில்தார் ஐயா அவங்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
மோகனூர் அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளையின் 18வது கருத்தரங்க கூட்டம் எனது அலுவலகத்திலே சிறப்பாக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனது அலுவலகத்திலே இந்த அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளை கருத்தரங்கம் நடைபெற மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்த இந்த ஜோதிட அறக்கட்டளையுடைய நிறுவனரும் எனது தோழருமான ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு எனக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனக்கு ஜோதிடத்துறையிலே எனக்கு வழிகாட்டியாகவும் எனக்கு ஜோதிடத்துறையிலே ஒளிகாட்டி விளங்கிக் கொண்டிருக்கின்ற மோகனூர் அகத்தியர் ஜோதிட கட்டளையின் நிறுவனர் ரவி ஜெயக்குமார் அவர்கள்தான் எனக்கு இந்த ஜோதிடத்துறையிலே வழிகாட்டியாகவும் எனது ஒளி விளக்காகவும் அவர் திகழ்ந்து வருகிறார். அவருடன் நான் பயணித்ததில் நான் பெருமிதம் கொள்கிறேன். அந்த வழியிலே அவருக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு முன்னாலே எனக்கு இந்த பூவுலகிலே அறிமுகம் செய்து கொடுத்த என்னுடைய தாய் தந்தரை வணங்கியும் குலதெய்வத்தை வணங்கியும் ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்களை வணங்கியும் எனது பதிவுக்கு செல்ல ஆசைப்படுகிறேன். இப்போ ஜோதிடம் என்பது அதாவது சமுத்திரம், கடலுங்கிறாங்க. இதுல மூழ்கி முத்தெடுத்தவங்க யாருன்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு துறை வந்துகிட்டே இருக்கு. ஜோதிடத்தில் ஆராய்ச்சி பண்ண பண்ண ஒவ்வொரு ஒரு புது புது பொருத்தா கருவுது. இன்னைக்கு ஒரு கருத்து வருது, நாளைக்கு ஒரு கருத்து வருது. இருக்கிற கிரகம் என்னமோ 9 கிரகம் தான், 27 நட்சத்திரம் தான், 12 ராசி தான் இருக்கிறதே. ஆனா இதுக்குள்ள ஆராய்ச்சி பண்ண பண்ண ஒரு புது புது கருத்து நமக்கு உருவாகுது. அந்த விதத்துல எனக்கு இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய கருத்து, எனக்கு தெரிஞ்ச கருத்து ருது ருதுக்கள் அப்படிங்கிற சப்ஜெக்ட் தான் எனக்கு தெரிஞ்சு வந்துச்சு. அந்த ருது ருதுக்கள் அப்படிங்கிறது என்னங்கிறத இப்போ தெளிவாக சொல்லிடலாம். ருது அப்படிங்கிறது என்னன்னா பருவம்னு அர்த்தம். இந்த ருது அப்படிங்கிறது பருவம் அப்படிங்கும் போது பெண்கள் பருவமடைதல், பெண்கள் பூப்படைதல், பெண்கள் வயதுக்கு வருதல், இந்த மாதிரி அமைப்பு தான் ருது கொடுக்கும். பெண்கள் ருதுவாயிட்டாங்க அப்படிப்பாங்க.
இந்த பெண்கள் ருதுவாகிறது செவ்வாய்க்கிழமையிலையோ அல்லது சனிக்கிழமையிலையோ அல்லது அமாவாசை நாளிலேயோ அல்லது அஷ்டமி திதியிலையோ பூ பெய்துனா அவளுடைய பிற்கால மனவாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருப்பதில்லை அப்படிங்கிறது ஜோதிடன் உள்ள ஒரு கருத்து. அதை பற்றி நான் விளக்கா பின்னாடி விளக்கமாக சொல்லிட்டு வர்றேன். அதே மாதிரி இப்போ பூ பெய்யறது வந்து அந்த காலத்தில் ஒரு 60 வயசு, 60 ஆண்டுகள் 70 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. அம்மா, அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, அத்தா, அத்தை, சித்தி அப்படின்ட்டு கூட்டு குடும்பமாக இருந்திருக்கிறாங்க. அப்போ பெண்கள் வந்து அடிக்கடி வெளியே போக மாட்டாங்க, அடிக்கடி இந்த பக்கம் வீட்டிலே இருப்பாங்க. பள்ளிக்கூடம் போவாங்க, வீட்டில் வேலை செய்வாங்க, அதோட சரி. வெளியில பழக்கம் அதிகமாக இருக்காது. அதனால அவங்க எந்த நேரத்தில் பூ பொழிந்தாலும் அந்த நேரம் தெளிவாக அவங்களுக்கு தெரியும். அந்த காலத்தில் பிறப்பு ஜாதகத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை அதிகமாக கொடுக்காம ருது ஜாதகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க பெண்களை பொறுத்த வரைக்கும். அந்த காலத்தில் பெண்களுக்கு பிறப்பு ஜாதகம் இல்லாத காலத்தில் ருது ஜாதகம் கை கொடுத்துருக்குது. அந்த ருது ஜாதகத்தை பார்த்து தான் ஒரு பொண்ணுக்கு திருமண பொருத்தம் பார்ப்பாங்க, நிச்சயம் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் அதே நடைமுறை காலப்போக்கில் என்னாச்சுன்னா மாறிடுச்சு. இப்போ ஆணுக்கு பெண் சமம்னு ஆகிப்போச்சு. இப்போ ஆண்கள் எவ்வளோ தூரம் வெளியில பழக்க வைக்கிறாங்களோ அதே மாதிரி பெண்களும் வெளியில போக வேண்டிய சூழ்நிலை. அவங்க வெளியே போறாங்க, வேலை விஷயம் வெளியில போறாங்க, ஒரு வேலை விஷயமா வெளியில போறாங்க, ஒரு படிப்பு சம்பந்தமா வெளியூர் வெளிநாடு போக வேண்டிய சூழ்நிலை. இப்பெல்லாம் ஆணுக்கு பெண் நிகராக வெளியில போக வேண்டிய சூழல் வந்துருச்சு. அதனால இந்த பெண்கள்லாம் பூப்படையும் போது என்னன்னா சரியான நேரம் காண டைம் தெரியறதில்லை. அதுவும் இல்லாமல் இவங்க பள்ளி பருவத்தில் விளையாட்டு சமயத்தில் வெளியிடங்களில் போக வேண்டிய ஒரு சூழல், வெளியிடத்துல போயிட்டு ஒரு விளையாட்டு பயிற்சியில் தேர்ச்சி பெற்று வெற்றி பெறுறாங்க, பள்ளிக்கூடத்துலேருந்து அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி சூழல் இருக்கும்போது அந்த பெண்கள் பூப்படைகிற டைம் தேதி சரியாக தெரியறதில்லை. அதே மாதிரி இரவுல தூங்கும் போதும் அந்த டைம் சரியாக வராது. எந்த டயத்தில் எப்போ பூப்படைகிறாங்க அப்படிங்கிற விளக்கம் தெரியறதில்லை. ஆனால் இந்த காலத்தில் அந்த பிரச்சனையெல்லாம் எல்லாமே எதுவுமே அந்த டைமே தெரியறதில்லை. எல்லாம் வெளியில் போகிறதுனால இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. அதனால் இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா பிறப்பு ஜாதகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ருது ஜாதகத்தை முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல.
இப்போ பெரும்பாலும் ருது ஜாதகமாக எழுதுறதில்லை. அந்த நேரங்காலம் சரியான வராதனால அந்த ருது ஜாதகம் எழுத முடியல. அப்படிங்கும்போது பிறப்பு ஜாதகத்திலே நாம் என்ன பண்ணுறோம், அந்த பள்ளியுடைய பெண்ணுடைய படிப்பு, கல்வி அறிவு, வேலைக்கு போகிறது, அவங்க குடும்பம் எப்படி இருக்கும், மன வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத எல்லாமே இப்போ டீட்டெயிலாக அதில் நம்ம பிறப்பு ஜாதகத்திலே கண்டுபிடிச்சிடுறோம். அதனால் ருது ஜாதகங்கிறது இப்போ அவ்வளோ முக்கியத்துவம் இல்லை. ஆனால் ஒரு சில கிராமங்களில் அந்த ருது ஜாதகத்தை எழுதுறாங்களா தவிர எழுதுவாங்களா, ஆனால் நகரப்பகுதியில் அது மாதிரி எழுதுறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த பொதுவாகவே பெண்கள் இந்த வந்து 4 நாட்களில் ருதுவான மன வாழ்க்கையில் பிரச்சனை கொடுக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். எது எதுன்னா செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் அமாவாசை தினங்கள்லையும் அஷ்டமி நாள்லையும் பூப்படைஞ்சாங்கன்னா அந்த பெண்களுடைய மன வாழ்க்கையின் போது பல்வேறு பிரச்சனை அவங்களுக்கு கொடுத்துருது. அதை பொறுத்து அதுக்கு ஒரு பரிகாரமாக செஞ்சுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த மன வாழ்க்கையை திருப்திகரமாக அடையும். அந்த விதத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு பெண் ருதுவடைந்தால் அவங்களுக்கு புத்திர தோஷத்தை கொடுக்கறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா பரிகாரமாக ஒரு 9 ஞாயிற்றுக்கிழமை சிவனுக்கு வில்வ மரத்தை கொண்டு அர்ச்சனை செய்து வணங்க வேண்டும். அதே போல திங்கட்கிழமை ருதுவானால் எந்த பிரச்சனையும் எந்த பாதிப்பும் இல்லை. உண்மையாமே அவங்க உடல் குளிர்ச்சியாக இருப்பார்கள், அழகாக இருப்பார்கள். திருமணத்தின் சமயத்தில் எந்த பிரச்சனையும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அதே போல செவ்வாய்க்கிழமை ஒரு பெண் ருதுவானால் அவர்களும் நன்றாக அழகாகத்தான் இருப்பார்கள். இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை ருதுவாகும் அப்படிங்கிற போறதுல அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கும். தாம்பத்திய சுகம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே சமயத்தில் அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை ஆரோக்கிய சுகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏதோ ஒரு ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அந்த செவ்வாய்க்கிழமை ருதுவான ஒரு பெண்ணுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னோம்னா, ஒரு 9 செவ்வாய்க்கிழமை அன்று மலை மேலே இருக்கும் முருகனுக்கு அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்து வந்தால் அந்த பரிகாரம் அது அவளுக்கு திருப்தியை கொடுக்கும். மன வாழ்க்கையில் ஏகபேற்ற பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பில்லை. அதே போல அடுத்து புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமையெல்லாம் ருதுவான அந்த பிரச்சனை எதுவுமே வர்றதுக்கு இல்லை. மன வாழ்க்கையிலும் திருப்தியாக இருக்கும். அந்த பெண்ணும் எல்லா விதத்துலையும் நன்மையே அடைவாங்க. அதே போல சனிக்கிழமையில ருதுவாச்சுன்னா பல்வேறு இன்னல்கள், அதாவது தொழிலில் சிரமப்படுவாங்க, ஏதோ ஒரு செயல்படுத்துறதுல சிரமப்படுவாங்க, நினைத்த காரியத்தை நடத்த முடியாத சூழ்நிலை வந்துடும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா 8 வெள்ளிக்கிழமை சனி பகவானுக்கு தீபமேற்றி வணங்கினோம்னா அந்த பாதிப்பு குறையும். ஆகவே இந்த ஒவ்வொரு கிழமையிலையும் ஒரு பெண்கள் உருவாகும் பொழுது ஒரு பாதிப்பு நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா உடனே பரிகாரம் பண்ணி அந்த பாதிப்பை அந்த சிறுமிக்கு அப்பயே செஞ்சிடணும். பின்னாடி செய்யலாம் முன்னாடி செய்யலாங்கிற விஷயம் இருக்கக்கூடாது. என்னைக்கு பூப்பு நீராட்டி விழா நடத்தி முடிச்சாங்களோ அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு போய் அந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிட்டாங்கன்னா அந்த பூப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அந்த குழந்தைக்கு வராது அப்படிங்கிறது ஒரு கருத்து. இதுதான் ருதுவினுடைய விளக்கம். அடுத்து ருதுக்கள் அப்படின்னு பேர். ருதுக்கள் அப்படின்னா என்ன? இப்போ ஒரு வருஷத்துக்கு 12 மாதம், 2 அயனம் கொண்டது ஒரு வருடம், 6 ருதுக்கள் கொண்டது ஒரு வருடம். 6 ருதுக்கள் அப்படின்னா அது என்னென்ன ருது அப்படிங்கும் போது பார்த்தோம்னா வசந்த ருது 1, கிருஷ்ண ருது 2, வருஷ ருது 3, சரத் ருது 4, ஹேமந்த ருது 5, சிசிர ருது 6. இந்த 6 ருதுக்களுக்கும் என்ன விளக்கம் அப்படின்னு அப்படின்னா, ஒவ்வொரு ருதுக்கும் 2 2 மாதங்கள். அப்படின்னா வசந்த ருதுவுக்கு சித்திரை மாதம் வைகாசியில் பிறந்தவர்கள், கிறிஸ்தும ருதுக்கு ஆனி ஆடி பிறந்தவர்கள், வருஷ ருது அப்படிங்கும்போது ஆவணி புரட்டாசி, சரத் ருது அப்படிங்கும்போது ஐப்பசி கார்த்திகை, ஹேமந்த ருது அப்படிங்கும்போது மார்கழி தை, சிசிர ருது அப்படிங்கும்போது பங்குனி மாசி பங்குனி. அப்போ 6 ருதுக்களுக்கும் ஒரு வருஷம் வந்துருச்சு. இதுல வசந்த ருதுவில் பிறந்தவங்க ஆரம்பத்தில் கொஞ்சம் குடும்பம் நலிவுற்று இருந்தாலும் கூட பிற்கால வாழ்க்கையில் அவங்க சிறப்படைகிறாங்க. சித்திரை மாதம் வைகாசி மாதம் பிறந்தவங்களுக்கு தந்தையினுடைய ஒரு அனுகிரகம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட மற்றபடிக்கு அவங்க எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்காங்க. எல்லா விதத்திலும் ஏதோ ஒரு ஆராய்ச்சி பண்ணி சிறப்படைவாங்க. நினைத்த காரியத்தை சாதிக்கக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. மற்றபடி அவங்களுக்கு வாழ்க்கை செல்வம் மிகுந்த வாழ்க்கையாக நடைபெறும். அப்படி இருக்கும் அப்படிங்கிறது வசந்த ருதுவினுடைய ஒரு நன்மை. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா கிறிஸ்ம ருது. கிறிஸ்ம ருதுங்கிறது ஆனி ஆடி மாதம் பிறந்தவர்களுக்கு கொடுக்கும். இந்த ஆனி ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் பொதுவாகவே அந்த ஆனி 2 மாதத்தில் எந்த விழாக்களும் நடைபெறாது. அதிகமாக கோயிலில் எந்த விழாக்களும் நடைபெறாது. ஆனாலும் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க புத்திசாலியாகவும் இருப்பாங்க, அறிவாளியாக இருப்பாங்க. ஆனால் அவங்கள பற்றி சரியாக புரிஞ்சுக்க முடியாது நம்ம. அதே மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நட்பு வட்டாரத்தில் அதிகமாக பழக மாட்டாங்க. தனக்குண்டு தான் வேலை உண்டு அப்படிங்கிற அளவுக்கு இருப்பாங்க. ஆனால் திறமையானவர்கள், நல்லவர்கள்.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வருஷ ருது. வருஷ ருதுன்னு பார்க்கும்போது புரட்டாசி, ஆடி, ஆடி புரட்டாசி, ஐப்பசியா, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி. ஆவணி புரட்டாசி அப்படிங்கும்போது அதில் பிறந்தவங்க மேக்சிமம் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறாங்க, அரசு பணியில் இருக்கிறாங்க, தலைமை பண்பில் இருக்கிறாங்க, நிர்வாக திறமை அதிகமாக இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து தந்தையினுடைய அனுசரணை அருகரம் இல்லாமல் போனாலும் கூட பிற்கால வாழ்க்கை அவருக்கு நல்லதாக இருக்குது. மனிதர்களை மனிதராக மதிக்கிறாங்க. மற்றவங்களுக்கு புண்படாமல் பேசுறதுனுடைய ஆர்வம் அவங்களுக்கு இருக்கும். எந்த விதத்திலையும் மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்க மாட்டாங்க. அப்படிங்கிற எண்ணம் தான் அந்த வருஷ ருதுல பிறந்த ஆவணி புரட்டாசியில் இருந்தவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐப்பசி கார்த்திகை. அதாவது ஐப்பசி கார்த்திகை அப்படிங்கும்போது வருஷ ருது, வருஷ ருதுக்கு அப்புறம் சரத் ருது, அது ஐப்பசி கார்த்திகை. இந்த ஐப்பசி கார்த்திகையில் பிறந்தவங்க அதே மாதிரி தலைமை பண்புல இருப்பாங்க, அரசியல் வாழ்க்கையில் இருப்பாங்க, அரசு உத்தியோகத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி அதே பண்பு அவங்களுக்கும் இருக்கும். முதல்ல சொன்ன பண்பு வருஷ ருதுக்கு என்ன பண்பு இருக்குமோ அதே ருது இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கும் தந்தையுடைய அனுசரணை ஆதரவு கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் பிற்கால வாழ்க்கை நல்லா இருக்கும். மற்றவங்களை எக்காரணத்தை கொண்டு இவர் நம்மளுடைய எதை நினைத்தாலும் அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுப்பாங்க. அவங்க தனக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா அவங்க நல்லபடியாக செயல்படுவாங்க, பிடிக்கலன்னா உடனே அவங்க நிராகரிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இவங்க எதையுமே ஒரு உறுதிப்பட செய்யறதுக்கு அவங்க தயாராகிறாங்க அப்படிங்கிறது அது. அதுக்கப்புறம் ஹேமந்த ருது அப்படிங்கிறது மார்கழி மாதம், தை மாதம். இவங்களும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க எல்லாமே அறிவு மிக்கவர்கள் தான், தொழில் திறமை மிக்கவர்கள், தொழிலில் புத்திசாலியாக இருப்பாங்க, தொழிலில் எது ஒன்றாலும் சாதித்து வெற்றி அடையக்கூடியவர்கள். இவர் எந்த விதத்திலையும் தொழிலில் இறக்கம் காமிக்க மாட்டாங்க. எந்த தொழில் கொடுத்தாலும் உடனே செஞ்சு முடிப்பாங்க. அப்படிங்கிறவங்க பக்குவப்பட்டவங்க தான் இந்த ஹேமந்த ருது அப்படிங்கிறவங்க. அடுத்தபடியாக பார்த்தோம்னா சிசிர ருது, அது கடைசி ருது. அது மார்கழி பங்குனியில் பிறந்தவங்க. மார்கழி பங்குனியில் பிறந்தவங்க எப்படின்னோம்னா அதுவும் அதே மாதிரி தான். இவங்களுக்குள்ள இவங்க மனசில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. யாருக்கு எதை பேச்சு பேசணும் அப்படிங்கிறது தெரியாது. வெளிப்படையாக பேசுவாங்க, வெளிப்படையாக வச்சுக்குவாங்க. அதை பேசுறதுனா அதுலேயே வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வருஷ ருது, இந்த 6 ருதுக்கள்லையும் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை வரலாறு இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது நாம் தெளிவாக சொல்லிக்கலாம். நாம் வந்து அதே மாதிரி இது சம்பந்தமாக நம்மளோட ஜாதகம் பார்க்க வந்தவங்களுக்கு இந்த பூ பெய்துதல் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை சரியாக கொடுத்து அதுக்குண்டான பரிகாரத்தையும் கொடுத்து அதுக்கப்புறம் இந்த மாதத்தில் இந்த ஆளுக்கு இந்த பிரச்சனை இருக்கும் அவங்களுக்கு அப்படிங்கிறத ஒரு தெளிவுபட பேசி அவர்களையும் வாழ வைப்போம், நாமும் வாழ்வோம் என்று சொல்லி இந்த அரிய வாய்ப்புக்கு எனக்கு வாய்ப்பை கொடுத்த ஜோதிட அறக்கட்டளை, அகத்திய ஜோதிட அறக்கட்டளை நிர்வாகத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அடுத்தது ஒரு நல்ல பதிவிலே உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையிலும் வந்து உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அன்னை R Vadivelu, diploma in astrology, வட்டாட்சியர் ஓய்வு, விநாயகர் ஜோதிட நிலையம், மோகனூர், நாமக்கல் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 95 147 78 968. வாட்ஸ்அப் எண் 99 568 26 176. நன்றி, வணக்கம்.
ஜோதிட கருத்துக்களை பதிவு பண்ணி மக்களுக்கு நல்லது ஒரு வாய்ப்பை வழங்கி கொண்டிருக்கும் ஐயா வடிவேல் ஐயா அவங்களுக்கு அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளையின் சார்பாக, அதாவது இந்த நிறுவனத்தில் ஒரு 3 4 5 காலங்கமாக பங்காற்றி சிறப்பு பெற்று ஒரு இடையில வர்றதுக்கான சூழ்நிலை இல்லை. ஐயா இப்போ வந்திருக்காங்க. கோபால் ஐயா இபியிலிருந்து ஓய்வு பெற்ற கோபால் ஐயா அவங்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஐயா அவங்க வடிவேல் ஐயாவுக்கு பொன்னாடை போத்தும்படி கேட்டுக்கிறோம்.
ஐயா வாங்க.